ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் தேசிய தௌஹித் ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவர் பிஜே அவர்களுடன் தான் நமது நேர்காணலை நிகழ்த்த இருக்கிறோம். சார், இந்த நேர்காணல் நீங்க தொடர்ச்சியாக இந்த பிரச்சனை குறித்து நீங்க பேசி வரக்கூடியவர் தான். வாக்கு பறிப்பு இந்த மாதிரி விஷயங்கள் எவ்வளோ எந்த அளவுக்கு ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்குதுன்னு நீங்க கவனிச்சுட்டு வர்றீங்க. இதனால என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துவாங்கன்னெலாம் தெரியும். ஏற்கனவே நமது நேர்காணலில் பீகாரில் யாரெல்லாம் பிஜேபி ஓட்டு போட மாட்டாங்களோ அவங்களையெல்லாம் அந்த இதுலேருந்து விளக்குறாங்க அப்படின்னு நீங்கள் பேசியிருந்தீங்க. அதை ஒரு ஊடகம் பேட்டி எடுத்திருக்கு வீடியோவோட ஆதாரத்தோட.
ம்.
இப்போ யாதவர் சமுதாயம்னா பிஜேபிக்கு ஓட்டு போட மாட்டாங்க, லாலு பிரசாத் தான் ஓட்டு போடுவாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் ஆ இவங்களுக்கெல்லாம் அந்த அடையாளங்கள் இல்லை, ஆவணம் இல்லை அப்படின்னு கிழிச்சு போடுறது, முஸ்லீம்ஸு எப்படி நமக்கு போட மாட்டான் அப்படின்னு பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் அவங்க திருட்டுத்தனம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம்.
ம்.
நம்ம அந்த வீடியோ ஆதாரத்தோடயே வெளியிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு பேசணும்.
ஆமா.
இப்போ Rahul Gandhi அதை கையில் எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் தேர்தல் ஆணையத்தை சிசிடிவி ஆதாரம் என்னென்னமோ கேட்டு அவங்க சரிவர பதில் சொல்லலைனாலும் அடுத்தடுத்த கட்டமாக சட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டார். இப்போ ஒரு பெரிய யாத்திரையை அவர் நிகழ்த்துகிறார். அதில் தமிழ்நாடு சிஎம் உட்பட பல முதலமைச்சர்களும் கலந்துக்கிறாங்க. பீகாரில் ராகுல் ஒரு இவ்வளோ பெரிய யாத்திரையை ஒரு இந்திய அளவில் நடத்துவதை எப்படி பார்க்குறீங்க? அந்த ஓட்டு திருடன், அந்த ஓட்சோரி அப்படிங்கிற அந்த முழக்கத்தை முன் வச்சு இந்த இதை பண்றாரு. இது எந்த அளவுக்கு கை கொடுக்கும், என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும் நீங்க நினைக்கிறீங்க?
அதாவது இந்த தேர்தல் கமிஷனுடைய அடாவடித்தனங்களுக்கு எதிராக இதுவரை Rahul Gandhi இதர எதிர்க்கட்சிகளும் நடத்திய போராட்டங்களை விட இப்போ கொஞ்சம் வீரியமாக தான் செய்கிறாங்க. அந்த இவிஎம்முக்கு எதிராகவெல்லாம் இவ்வளோ கடுமையான போராட்டத்தை அவங்க வந்து நடத்தலை. இந்த இவிஎம்லேயே பெரிய தில்லுமுள்ளு நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த இவிஎம் அந்த மிஷினை தயாரிக்கிற நிறுவனத்திலேயே வந்து இவங்க பிஜேபி ஆளுக்கு தான் அந்த டைரக்டர்களாக இருக்கிறாங்க. தயாரிக்கும் போதே அவன் ப்ரோக்ராம் மாற்றி என்ன செய்வான், அனுப்புவாங்கிற அளவுக்கு பிரச்சனைகள் வந்து கூட இந்த எலக்ட்ரானிக் மிஷினுக்கு எதிராக என்ன செய்யலை, அவங்க கடுமையான ஒரு போராட்டம் நடத்தலை. மேலோட்டமான ஒரு அறிக்கையை தான் விடுறாங்க. இப்போ வந்து இந்த வாக்குச்சீட்டில் வாக்காளர்களை வந்து நீக்கி இருக்கிறாங்க இல்லையா, இந்த விஷயத்தையும் வாக்காளர்களை அதிகமாக சேர்த்துருக்கிறாங்க, அந்த விஷயங்களையும் இப்போ கையில் எடுத்திருக்கிறாரு. இதெல்லாம் வந்து பேப்பர் எவிடன்ஸோடு எடுக்கிறார். எதனால இது வந்து வீரியமாக போகுதுன்னு சொன்னால், இவிஎம்ல இருக்கிறதுக்கு எந்த ஒரு எவிடன்ஸையும் கமிஷனை தான் காட்ட முடியும். அவன் என்ன மாதிரி களவாங்கிறான், என்னென்ன வேலை செய்கிறாங்கிறதுக்கு ஒரு ரெக்கார்டு மூலமாக எடுத்து காட்ட முடியாது. இப்போ வந்து என்னென்னு கேட்டால், அவன் வெளியிட்ட அந்த பட்டியலை வைத்து கொண்டு இந்த மாதிரி நீக்கியிருக்கிறாங்க, இந்த மாதிரி சேர்த்துருக்குறாங்க இந்த சேர்த்ததுல இவ்வளோ முறைகேடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்ட சில தொகுதிகளுக்கு தான் எடுத்திருக்கிறாங்க. அதாவது ஒரு ஒரே ஒரு தொகுதியில் இவ்வளோ இவ்வளோ வாக்குகள் அதிகமாக சேர்த்துருக்குறாங்கன்னு இப்படி எடுத்திருக்கிறாங்க. எடுத்தாலும் அந்த பேப்பர் ஆவணத்தோடு அவங்க காட்டும் பொழுது அது மக்கள்கிட்ட ரீச் ஆகுது. அந்த வகையில் Rahul Gandhi யுடைய தீவிரமான போராட்டம் வந்து ரொம்ப அறிவுபூர்வமாகவும் நல்ல ஹோம் ஒர்க் பண்ணுறார் இந்த விஷயத்துக்காக வேண்டி. அவரோ அவருக்கு உதவியாளராக இருக்கிறவங்களோ நல்ல ஹோம் ஒர்க் பண்ணி என்ன செய்கிறாங்கன்னா தெளிவான பாயிண்ட்களை எடுத்து அவர் முன் வைக்கிறார். மக்கள் மத்தியில் வைக்கும் பொழுது ரொம்ப ரீச் ஆகுது. அந்த வகையில் இப்போ வந்து பதினாறு நாள் யாத்திரை அவர் துவக்கி போய் கொண்டிருக்கிறாரு. இந்த யாத்திரை பயன் தருமா என்று கேட்டால் இந்த யாத்திரை பயன் தரும். பீகார் அளவுல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தும். பீகாரில் அந்த இது நடத்த காரணத்தினால அடுத்த தேர்தலுக்கு முன்னாடியே பீகார் மக்களுக்கெல்லாம் இந்த எலெக்ஷன் கமிஷன் மீது உள்ள ஒரு அதிருப்தி கண்டிப்பாக வரும். அந்த வகையில் இது ஒரு வெற்றி தரக்கூடியது தான். அது போக நீதிமன்றத்தின் வழியாக நடத்தின போராட்டங்களும் வந்து தேர்தல் கமிஷனுக்கு மரண அடியாக விழுந்திருக்கிறது. அதாவது இப்போ ஆதார் கார்டை வந்து நாங்கள் ஆவணமாக ஏற்றுக்கிற மாட்டோம் அப்படின்னு சொல்லி அதை வந்து இதில் நீங்கள் தலையிட இயலாது, நாங்கள் குடியுரிமை கொடுக்கறதுக்காக தான் இந்த வேலையை செய்கிறோம் என்றெல்லாம் தேர்தல் கமிஷன் வந்து வீம்பா பேசினாங்க நீதிமன்றத்தில். பிறகு தீர்ப்புல என்ன செஞ்சிட்டாங்கன்னா இடைக்கால தீர்ப்புல வந்து ஆதார் கார்டை கொண்டாந்து யாரெல்லாம் நீக்கப்பட்டாங்களோ அவங்க ஆதார் கார்டை காட்டினா சேர்த்துக்கணுன்ட்டாங்க. உத்தரவா போட்டிருக்கிறாங்க, கருத்தா சொல்லலை, ஆர்டரா போட்டாங்க, நீ சேர்த்தான் ஆவணும் அப்படிங்கிற அளவுக்கு என்ன செஞ்சிட்டாங்கன்னா ஆதார் கார்டையும் ஒரு ஆவணமாக ஏற்றுக்கொள்ளணுங்கிறது வந்து இவங்க இந்த மக்களுடைய எழுச்சியும் ஒரு காரணம். தீர்ப்பு காரணம் வந்து வெறுமனே வா வாதிட்டது மாத்திரமில்லை, அது நாட்டு மக்கள் மத்தியில் என்ன மாதிரி விளைவை ஏற்படுத்துதுங்கிறதையும் நீதிமன்றம் கவனிப்பாங்க. இது ஒரு கொந்தளிப்பான ஒரு விஷயமா போய்கிட்டு இருக்கிறது, அப்ப இதுல நம்ம நீதி வழங்கலை என்று சொன்னா மக்கள் நம்பிக்கை இழந்துருவாங்கன்ற ஒரு விஷயத்தை இந்த மாதிரி போராட்டங்கள் உண்டாக்கி இருக்கிறது. அது போக இந்த வாக்காளர்களை வெளியிட மாட்டோம், அது வெளியிட சொல்ல முடியாது, உங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொன்னாங்க தேர்தல் கமிஷன்ல இருந்து.
ஆமா,
சுப்ரீம் கோர்ட்ல உங்களுக்கு கேட்கறதுக்கு ரைட்டே கிடையாது, நாங்கள் ஒவ்வொரு மனிதனுடைய அந்த பிரைவசியை நாங்கள் என்ன செய்யணும், காப்பாற்றணும், அதை வெளியிட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தரமாட்டோன்ட்டாங்க. பொதுவுலையும் வெளியிட மாட்டோம், வெளியிட்டோம்னு சொன்னால் ஒரு மனுஷன் யாரு, அவன் அட்ரஸ் என்ன, அவனுடைய டீட்டெயில் என்ன, அவன் எப்போ பிறந்தான், இந்த விவரங்கள் எல்லாம் பொதுவாகி போயிடும். அப்படி போகக்கூடாது, ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுடைய பிரைவசி வந்து காப்பாற்றப்படணும்னு ஒரு வாதத்தை சொல்லி நாங்கள் தரமாட்டோம், ஆனால் அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் கொடுப்போம்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, ஒரு ஒரு தாக்கல் பண்ணாங்க, மனு போட்டாங்க. அதை வந்து பல கேள்விகள்லாம் நீதிமன்றம் கேட்டுட்டு தெளிவாக என்ன செஞ்சிட்டாங்கன்னா உத்தரவாக போட்டாங்க. அதிகாரம் இல்லைன்னு அவங்க சொன்னாங்கல்ல, அதிகாரம் இருக்குது, எங்களுக்கு கேட்கறதுக்கு அதிகாரம் இருக்கிறது, நீங்க கட்டுப்படுற உங்களுக்கு கடமை இருக்குதுன்னு சொல்லி என்ன செஞ்சாங்க, எல்லா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்களையும் நீங்க வந்து வெளியிடணும். என்ன மாதிரி வெளியிடணும்? அதாவது பேப்பரா மட்டும் வெளியிடக்கூடாது, சாஃப்ட்வேர் காப்பியாக சாஃப்ட் காப்பியாக வெளியிடணும். ஃபைண்ட் பண்ணி தேடி இருக்க முடியாதுல்ல. இப்போ உங்களுக்கு கட்டை கொண்டே கொடுத்து ஏன் பேப்பர் இதுன்னு கண்டுபிடிக்க முடியுமா? கண்டுபிடிக்க முடியாது. அது கம்ப்யூட்டரில் இருந்துச்சுன்னு சொன்னால் என்னுடைய நம்பர் அடிச்சு டக்குன்னு ஓடியாந்துடும். அப்போ கம்ப்யூட்டரில் சாதாரண மக்களும் தேடி பார்க்கிற விதமாக சாஃப்ட் காப்பியாக நீங்கள் என்ன செய்யணும், உங்கள் இணையதளங்களில் வெளியிடணும். அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வெளியிடணும். தலைமை தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்ல அது இருக்க வேண்டும். எந்த மாநிலத்தில் நீக்கப்பட்டார்களோ அந்த மாநிலத்தினுடைய தேர்தல் கமிஷனுடைய வெப்சைட்ல என்ன செய்யணும், இந்த இந்த இது வெளியிட வேண்டும். அது மாதிரி எந்த பூத்துல அந்த வாக்காளர் நீக்கப்பட்டிருக்காரோ, மொத்தத்துல அறுபத்தஞ்சு லட்சம் வந்தாலும் ஒரு பூத்துல ஒரு இருபது பேர் நீக்கப்பட்டிருப்பாங்கல்ல, அப்படித்தானே அந்த அறுபத்தஞ்சு லட்சம் வரும். ஒவ்வொரு வாக்களிக்கிற ஒவ்வொரு பூத்துலையும் எவ்வளவு பேர் நீக்கப்பட்டிருக்காங்களோ அந்த இருபது பேர் முப்பது பேரை அந்த பூத்துல எழுதி வைக்கணும். அந்த பூத்தில் என்ன செய்யணும், இத்தனை பேர் இந்த பூத்தில் வாக்களிக்கக்கூடியவர்கள் இத்தனை பேர் நீக்கப்பட்டிருக்கார். அப்பதான் அவனுக்கு தெரியும். கிராமத்து மக்களுக்கு வந்து போய் பார்ப்பாங்க, நம்ம பேர் இருக்குதா நீக்கப்பட்டிருக்கான்னு அவங்க கண்டுபிடிக்கிற விதமாக அதை எழுதி வைக்கணும்னு தெளிவாக வெளியிடணும்னு முட்டையா சொல்லாம பெயர்களையும் வெளியிடணும், இன்னென்ன வகையில வெளியிடணும். அது மாத்திரம் இல்லாம ஏன் அவர் நீக்கப்பட்டாரு, அவர் என்னென்ன ஆவணங்களை தந்தாருன்னு வெளியிடணும்ட்டாங்க. ஒரு ஆள் என்னை வந்து நீக்கணும்னு சொன்னா இவர் என்னென்ன ஆதாரம் தந்தாரு அதை நாங்க ஏத்துக்கிறல, அதனால இவர் நீக்கப்பட்டாரு, அப்படி நீக்கப்பட்டதுக்குரிய காரணத்தோடு அந்த வெப்சைட்ல போடணும்ட்டாங்க. அப்ப இது என்ன ஆகும்னு கேட்டா, இது நீதிமன்றத்தை கட்டுப்பட்டு ஆகணும்னு சொல்லி நான் மறுப்பாங்கன்னு நினைச்சேன். அதிகாரம் இல்லைன்னு ஒரு சட்ட போராட்டத்தை உண்டாக்குவாங்கன்னு நம்ம நினைச்சோம். ஆனா பெட்டி பாம்பு அடங்கி என்ன செஞ்சிட்டாங்கன்னு கேட்டா அதை வெளியிட்டாங்க. நீதிமன்ற உத்தரவு கட்டுப்பட்டு வெளியிட்டாங்க. வெளியிட்டுட்டு என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, இது இது வந்து ஆரம்ப கட்டமா நாங்கள் வெளியிட்டு இருந்தாலும் இது இது மாற்றத்துக்குரியது, இது யாரெல்லாம் வந்து விடுபட்டிருக்கோ அவங்க முறையிட்டு சேர்த்து கொள்ளலாம். அப்ப அதுவே பெரிய தோல்வி தானே. இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல சும்மா விரல் விட்டு என்ன சில பேர் தான் மிஸ் ஆவாங்களே தவிர அதிகமான பேர் வந்து ஆதார் கார்டு வச்சிருப்பாங்க.
ஆமா ஆமா
அந்த ஆதார் கார்டின் அடிப்படையில் அதை வந்து கண்டிப்பா என்ன செஞ்சாங்கன்னு சேர்த்தாகணும்னு வந்துடும்.
ஆமா.
அப்போ அவங்க நீக்கின விஷயத்துல தோத்தானே போயிட்டாங்க. அதாவது நீக்கின அறுபத்தஞ்சு லட்சம் பேர் ஈஸியா நீக்கிடலாம் நினைச்சாங்கல்ல, அதுல வந்து தேர்தல் கமிஷன் தோல்விதான் அடைஞ்சிருக்கு. இப்ப இந்த இந்த பாதிக்கப்பட்ட வாக்காளர்கள்லாம் அவங்கவுங்க தகவலை எடுத்துக்கிட்டு போய் என்ன செய்வாங்க, முறையிட்டார்கள்னு சொன்னா அவங்க பரிசீலனிச்சு அதை ஏத்துக்கிட்டோம், உங்களுடைய நீக்குன்னு தவறு, உங்களை சேர்த்துக்கிட்டோம்னு அவங்க அறிவிக்க ஆகணும்.
ம்.
அப்ப அந்த மாதிரி வரக்கூடிய நேரத்துல இந்த அறுபத்தஞ்சுல எப்படியும் ஒரு அறுபது லட்சத்துக்கு மேல உள்ள வந்துருவாங்க. அவங்க என்ன நோக்கத்துக்காக நீக்க நினைச்சாங்களோ அதுல தோத்துட்டாங்க, தேர்தல் கமிஷன் தோத்துட்டாங்க.
இப்ப அதுல அந்த அறு அந்த அறுபது லட்சம் பேர் எப்படியும் பாஜகவுக்கு வாக்களிக்க மாட்டாங்கன்னு அவங்க தீர்மானம் பண்ணியிருப்பாங்கல்ல.
அது ஒரு விஷயம்.
எப்படியும் யாதவும் முஸ்லீமா இருப்பாங்கன்னு நினைச்சிருப்பாங்க.
ஆமா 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 அந்த மாதிரி ஆட்கள்லாம் நினைச்சு நீக்கினான்.
அப்படி நினைச்சு. ஆமா ஆ ஆ
அது அது போக என்ன செஞ்சிருக்காங்கன்னா நீக்கினதுல இந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்குறாங்க.
ஆமா.
இப்போ Rahul Gandhi என்ன கேட்குறாருன்னா, நீங்க அந்த பூத்துல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் எங்களுக்கு தரணும் அப்படின்னு கேட்குறாங்க.
ஆமா. ம்
அதை கேட்கறதுக்கு வந்து தேர்தல் கமிஷனர் செய்தியாளரை சந்திக்கிறார். சந்திக்கும் பொழுது இது செய்தியாளர்கள் கேட்குறாங்க, ஏங்க அந்த சிசிடிவி ஃபுட்டேஜை கொடுக்க வேண்டியதானே, அவங்க ஓட்டுல வந்து தில்லுமுள் நடந்திருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க கேட்குறாங்க.
ம்
தேர்தல் கமிஷன் என்ன செய்யறாருன்னு கேட்டால், நம்ம பெண்கள் அவங்கள அவங்கெல்லாம் இப்போ எவ்வளோ ப்ரைவசியாக உள்ளவங்க, அவங்களுடைய வீடியோவை எடுத்து நம்ம வந்து இதை கொடுக்க முடியுமா, பொதுவில் வெளியிட முடியுமா அப்படின்னு கேட்குறாரு.
ம்
அதெல்லாம் ரகசியமான விஷயங்கள்.
ம்
ரகசியமாக உள்ள விஷயம்னா நீ சிசிடிவியை வைக்கக்கூடாது. பெண்களுடைய பிரைவசியை நீங்க மட்டும் பார்த்துக்கலாமா?
ம்
அப்ப பெண்களுடைய பிரைவசி பாதிக்கப்படுதுன்னா நீ சிசிடிவி வைக்கக்கூடாதுன்னு முடிவு எடுத்திருக்கணும்.
<laughs>
வச்சது எதுக்கு?
இல்ல பெண்கள் இல்ல இல்ல பெண்கள் ஓட்டு போடு வர்றத இன்னைக்கு டிஜிட்டல் யுகத்திலையும் தொலைக்காட்சி யுகத்திலையும் அவன் பீகார்ல பெண்கள் இந்த தொகுதியில வாக்களிச்சாங்கன்னு ராமநாதபுரம் தொண்டியில உட்காந்துக்கிட்டு இங்க உட்காந்து டிவியில பாத்து பாத்துக்கிறான்.
ம் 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 ம்
இங்க உட்காந்து அதுக்கு எப்படி தடை போடுவீங்க?
அப்ப அதுக்கு தடை போடணும்,
அங்க உட்காந்து வட ஆமா ஆஹ் வரல பேப்பர்ல பெண்கள் வரிசையாக நின்று வாக்களித்தனர் இப்படி நிக்கிற மாதிரி ராஜஸ்தான்ல பெண்கள் வாக்களிச்ச மாதிரி அந்த பாரம்பரிய அந்த உடையோட ஓட்டு போடுறான்.
பேப்பர்ல வரக்கூடாது, டிவியில செய்தி. ம் ம்
நம்ம தமிழ்நாட்டு பெண்கள் திருச்சியில ஓட்டு போட்டதை வட இந்தியாவில ஊடகத்துல பாத்துடலாம்.
ம் ம்
இப்படி உலகமே பாக்குதே, அப்புறம் எப்படி இவங்க வந்து நாங்க வெளியிட்டா பாத்துருவாங்கன்னு சொல்ற?
பெண்களை பாதுகாக்க எவ்வளவு பெரிய பைத்தியக்காரன்னு பாருங்க. தேர்தல் கமிஷனரு எவ்வளவு சரியான ஒரு கூமுட்டையை கொண்டாந்து ஒரு அறிவாளியை கொண்டு வச்சாலும் பரவாயில்லை, ஒரு கூமுட்டை கிராமத்து பாஷையில அந்த தரத்தில் உள்ள ஒரு ஆளை தான் தேர்தல் கமிஷனரா வச்சிருக்கிறாங்க.
ஆ ஆ ஆ இல்ல ஆமா இல்ல இப்ப இவங்க டிவியில பெண்கள் ஓட்டு போடுறதையும் பெண்கள் ஓட்டு போட வரிசையா நிற்கும் போது முகத்தை பிளர் பண்ணி காமிச்சிட்டு இருக்காங்களா டிவியில? இல்ல எதுவும் அப்படி அப்படி எதுவும் இது வரைக்கும் காமிச்சிருக்காங்களா? இது வரையும் எங்கேயுமே அப்படி காமிச்சது இல்லையே.
அதுல இன்னொன்னு எங்க கவனிக்கணும், அவர் என்ன ம்
பெண்களை போஸ்ட் கொடுக்க சொல்றானே, மேடம் ஓட்டு போடுற மாதிரி போஸ்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஓட்டு போட்டுல எடுக்கிறானே.
இல்ல இந்த பெண்களுடைய சில விஷயங்களை வந்து வெளியிடக்கூடாதுன்னு சில சட்டங்கள் இருக்கிறது. சில சட்டங்கள் இருக்கிறது. உதாரணமா ஒரு ஆத்துல பெண்கள் குளிக்கிறத வீடியோ எடுத்து வெளியிடக்கூடாது. நீங்க ஒரு ஒரு ஆத்துல குளத்துல குளிக்கிற பாத்ரூம்ல எடுக்கிறது, அது மாதிரிலாம் பாதிக்கப்பட்டிருக்காங்கல்ல ஒரு பெண்கள், கற்பழிக்கப்பட்டவங்க, அவங்க படத்தை வெளியிடக்கூடாதுன்னு இப்படித்தான் சட்டம் இருக்குது.
ஆமா, அது தப்பு.
அதாவது பாதிப்புக்கு உள்ளானார்கள் அல்லது பாதிப்புக்கு உள்ளாவார்கள் அப்படிங்கிற ஒரு நிலையில இருந்தால் மாத்திரம்தான் பெண்களை வெளியிடக்கூடாதுன்னு சொல்லணும். இந்த ஓட்டெடுப்பு செய்யறவங்க முறையாக ஆடை அணிந்து எல்லாரும் பார்க்கிற விதமாக ஓட்டு தான் போடுறாங்களே தவிர அவங்க வந்து பாத்ரூமுக்கு போகல, அங்க குளிச்சுக்கிட்டு இருக்கல, எல்லாரும் பார்க்குற மாதிரி அவங்க வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அசிங்கமான ஒரு தோற்றத்துல பிறர் பார்க்க கூடாத தோற்றத்துல வாக்களிக்க வருவதில்லை. அதை வெளியிட்டு அவங்களுக்கு என்ன இருக்கு? அதை வெளியிடக்கூடாதுன்னா எப்படி வெளியிடக்கூடாது? அப்படின்னா இது வெளியிடக்கூடாது நீங்க என்ன சொன்னா, அப்ப நீங்க பாஸ்போர்ட்ல போட்டா கேட்கக்கூடாது, பெண்களுடைய போட்டா கேட்கக்கூடாது. ஏன்னா பெண்களுடைய அதை நீங்க கேட்குறீங்க, பாஸ்போர்ட்டுக்கு ஏன் போட்டா கேட்குறீங்க பெண்கள்கிட்ட?
வாக்களிக்கிறதுக்கு எதுக்கு போட்டா கேட்குறீங்க? போட்டா வாங்கி தானே அது அது இன்சர்ட் பண்ணி தர்றீங்க. அப்ப அந்த எங்களுடைய பெண்களுடைய போட்டாக்கள்லாம் நாங்கள் பாதுகாத்து வச்சிருப்போம், தரமாட்டோம்னு சொன்னா இந்த வாக்காளர் அட்டை கொடுக்குறாங்களே, அது அதனுடைய காப்பியை எல்லா கட்சிக்காரனும் கொடுக்குறாங்க. அதுல எல்லா பெண்களுடைய போட்டாவும் இருக்கும்.
அது அது உலகமே அதை உலகமே பார்க்குமே அந்த போட்டோவை.
ம் பார்க்கும் அதை. அப்ப இது வந்து எதுக்கு எதுக்கு என்ன Rahul Gandhi வந்து எதுக்கு அதை கேட்கிறாருன்னு கேட்டா, அந்த கேட்ட கேட்கறதுக்கு ஒரு காரணத்தை வைக்கணும்ல.
ஆ ஆ
அதாவது கடைசி ஒரு மணி நேரத்துல மகாராஷ்டிரா தேர்தலில் வந்து கடைசி இந்த ஓட்டெல்லாம் முடிஞ்சு போச்சுன்பாங்கல்ல, கடைசி ஒரு மணி நேரத்துல வந்து ஒரு நாள் பொழுது வாக்களித்த அளவுக்கு வாக்கு வாக்கு பதிவாயிருக்கிறது. அந்த ஒரு மணி நேரத்துல இத்தனை லட்சம் வாக்குகள் பதிவாக சாத்தியமே கிடையாது. உள்ள போயிட்டு போயிட்டு வந்தா கூட முடியாது. நின்று வாக்களிச்சுட்டு வந்தால் கரவே சாத்தியப்படாது. வந்த ஒவ்வொருத்தரும் போய் போய் தலையை காட்டிட்டு காட்டிட்டு வந்தா கூட அவ்வளவு நேரத்துல அவ்வளவு வாக்காளர்கள் வந்திருக்க முடியாது. அதை நாங்க பார்க்கணும். அவ்வளவு வாக்காளர்கள் இருக்கு அந்த ஒரு மணி நேரத்தில் நின்றாங்களா? பூத்துறைய அந்த கடைசி ஒரு மணி நேரத்துக்காக தான் அவர் சிசிடிவி கேட்கிறாரு. அந்த கடைசி ஒரு மணி நேரத்துல வந்து லட்சக்கணக்கான வாக்கா வாக்குகள் நீங்க போட்டிருக்கிறீங்க. எப்படி போட்டிருக்கிறீங்க? அந்த பூத் ஏஜென்ட் எல்லாம் சரி கட்டி அந்த ஒவ்வொரு கட்சிக்கும் ஏஜென்ட் மாதிரி வச்சிருப்பான்ல, அவனை காசை கொடுத்து நீ கண்டுக்கிறாத என்று சொல்லி பிஜேபிக்காரன் ஒரு ஒருத்தன் வந்து இரநூறு முந்நூறு குத்துவான். இருக்கிறவன் ஆட்சேபனை பண்ணாதான் இரநூறு ஓட்டை ஒருத்தன் போடும் பொழுது அந்த பூத்துல வந்த அதிகாரியாகவும் அதுக்கு கட்சி சார்பாக பூத் ஏஜென்டாகவும் இருப்பாங்கல்ல, அவங்க நான் அப்ஜெக்ஷன் பண்றேன்னு சொன்னா மட்டும்தான் அது வந்து போட முடியாம போகும். அப்படி பூத்துக்கு வேலை பூத்துல சாதாரண ஒரு தொண்டனை தான் போட்டு வச்சிருப்பாங்க. அவனுக்கு ஒரு கவர்ல ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு கொடுத்து கண்டுக்கிறாதப்பா, இது வரைக்கும் போயிட்டு போகுது, இந்த ஒரு மணி நேரத்துக்கு நீ பாத்துக்கிறாதன்னா அவன் பாட்டு சும்மா இருப்பான். ஒருத்தனே நூறு குத்துவான், இவன் என்ன செய்வான், பேசாம இருப்பான். இந்த மாதிரி குத்துனதுலதான் அவ்வளவு லட்சம் வாக்கு வந்திருக்குமே தவிர வரிசையில் நின்று வாக்களித்தால் வந்திருக்க இயலாது. அப்ப அந்த ரஷ்ஷை காட்டு எண்ணி பார்க்கிறோம். அந்த வாக்களிக்க வந்தவங்களும் என்ன செய்யலாம், கே கியூல நிக்கிற எண்ணி பார்க்கலாம். அந்த நம்பருக்கு வாக்களிக்கப்பட்டிருக்கா? கியூல நிக்கிறது தெரியும்ல, நாலுல இருந்து அஞ்சு வரைக்கும் உள்ளதுல வந்து உள்ள அந்த வீடியோ எடுப்போம். ஒன்னு ரெண்டுன்னு மூணு என்ன அதை கேமரா நிறுத்தி நிறுத்தி கூட எண்ணுவோம். என்னன்னா எவ்வளவு வரும்டா, ஒரு ரெண்டாயிரம் பேர் வருமா, நீ இப்படி ஒரு லட்சம் வாக்கு போட்ட. அதை கேட்கறதுக்கு தான் இவர் கேட்கிறாரு, அதை மறைக்கிறதுக்கு தான் அவர் மாட்டேங்கிறாரு. இந்த திருட்டுத்தனம் வந்து இந்த பேப்பர்ல வெளிவந்த மாதிரி இந்த திருட்டுத்தனமும் வெளியே வந்துரும், இன்னும் கூடுதல் அசிங்கப்பட்டுருவோங்கிறதுக்காக வேண்டி அந்த பெண்களை பாதுகாப்பதற்காக தரமாட்டோங்கிறாங்க. கள்ளத்தனம்னா ஒன்னு ரெண்டு கள்ளத்தனம் கிடையாது, இவிஎம்ல நடத்தின கள்ளத்தனத்தை எல்லாம் மிஞ்சின வகையில இதை செய்யறாங்க. அந்த வகையில ராகுலுடைய இந்த இந்த இது பாத யாத்திரையும் பயன் தரக்கூடியதா இருக்கும் இருக்கும்.
யாத்திரை.
அதே நேரத்தில் சட்ட போராட்டம் பயன் தரக்கூடியதா இருக்கும். ஆனா அதுல சில விஷயங்கள் நம்ம சில குறைபாடுகள் அதுல இருக்கிறது. இவங்க வந்து இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீக்கப்பட்டதையும் ஏதோ ஒரு தொகுதியில ஒரு லட்சம் வாக்காளர்கள் அதிகம் அதிகமாக்குனதையும் தான் ராகுல் வந்து பிரச்சாரத்துல மையமா வச்சு சொல்லிட்டு போறாரு. ஆனா இதே பீகார்ல சேர்க்கப்பட்ட வாக்காளர்கள் எவ்வளவுன்னு அது வெளியில சொல்லணும். அதை நீக்கிறதுல மட்டும் கள்ளத்தனம் பண்ண முடியாது.
ம் ம் ம்.
அப்ப மொத்த வாக்காளர்கள் எவ்வளவு பேரு, இப்ப எவ்வளவு பேர் நீ சேர்த்திருக்கிற, போன தடவை வாக்களித்ததை விட எத்தனை லட்சம் பேர் அதிகமா இருக்கிறாங்க, அதிகமானதையும் வெளியிடணும்ல. இவன் நீக்கி மட்டும் போ போனா அவங்க ஜெயிக்க முடியாது. நீக்குனது பிஜேபிக்கு எதிரான வாக்களிப்பாங்கன்னு உள்ளவங்களை நீக்கிடுவாங்க. அது போக என்ன செய்வாங்கன்னா பிஜேபி ஆட்களை சேர்ப்பாங்க, இல்லாத ஆட்கள்லாம் சேர்ப்பாங்க. அப்பனா என்ன செய்யணும்னா அந்த லிஸ்ட்டை கேட்க மாட்டேங்கிறாங்க. காங்கிரஸ் தரப்புல வந்து முழு லிஸ்டையும் வெளியிடு, மொத்த வாக்காளர் அறுபத்தஞ்சு லட்சத்தை நீ வெளியிடணும், ஒட்டுமொத்த வாக்காளர் லிஸ்டையும் வெளியிடணும். நாங்க சென்ற வாக்கையும் இந்த வாக்கை எந்த வாக்காளரையும் கம்பேர் பண்ணி நீ எவ்வளவு சேர்த்திருக்கிற, அந்த சேர்க்கப்பட்டது எந்த தரத்தில் இருக்கிறது அப்படிங்கிறத நாங்க சொல்லுவோன்றத அதை வெளியிட சொல்லி வற்புறுத்தினாதான் முழு வெற்றி கிடைக்கும். இப்ப நீக்கப்பட்ட இந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேரை வாக்கு போட்டவுடனே அவங்களுக்கு வந்து பிஜேபிக்கு பாதிப்புன்னு வர சின்ன பாதிப்பு தான் வரும். சேர்க்கப்பட்டவங்க லட்சக்கணக்கான பேர் இருக்காங்கல்ல, அந்த லட்சக்கணக்கான பேரை கண்டுபிடிச்சு நீக்க வைக்கணும். இதை சேர்க்க வச்ச வச்ச மாதிரி எதுக்கு நீக்க வைக்கணும்னு கேட்டா, சில தொகுதிகளில் வந்து மகன் மகனை விட அப்பனுக்கு வயசு கூட இருக்குது, வெளியிட்டு இருக்காங்க.
ஆமா
ஒரு மகன்கிறாங்க, மகனை விட அப்பனுக்கு வயசு வந்து கம்மியா இருக்குது. அப்ப எழு எழுபது வயசுக்காரனுக்கு எழுபது வயசுக்காரனுக்கு வந்து அறுபது வயசுக்காரன் அப்பனா இருக்கான்.
ஆமா.
இப்படி வருமா? அப்ப செட்டிங் பண்றாங்க, நல்லா விளங்குதுல, அதெல்லாம் எடுத்து ஊடகங்கள்ல அந்த ஆதாரங்கள்லாம் வந்திருக்கிறது. அப்ப அந்த மாதிரி எல்லாம் செய்யறாங்க. ஒரு ஒரு வீட்டுல ஐம்பது வாக்காளர் சேர்த்திருக்கிறாங்க. ஐம்பது யாருன்னு கேட்டா ஒரு ஒரு ஒருத்தனுக்கு ரெண்டாயிரத்தி நாலுல பிறந்தது நாலு பிள்ளைங்கிறாங்க. ஒரு வருஷம் நாலு பிள்ளை பிறக்குமா? ரெட்டை புள்ளை பிறக்கிறதே ஒரு அரிது, ஒண்ணுதான் பிறக்கும். ஒரு வருஷத்துல ஒருத்தனுக்கு நாலு புள்ள பிறந்துச்சு, நாலு பேருக்கு அப்பன்னு போடுறாங்க. நாலு பேரும் எப்ப பிறந்தாண்டா ரெண்டாயிரத்தி உதாரணமா ரெண்டாயிரத்துல பிறந்தான்னு போடுறான்னு வைங்க. ரெண்டாயிரத்திலேயே ஒரு அப்பனுக்கு எப்படி நாலு புள்ள பிறக்கும்? அப்ப நாலு புள்ள பிறக்குற மாதிரி செட் பண்ணியிருக்கிறாங்க. அது அது போக இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டா, எந்த தொகுதியில இந்த அதிகம் ஐம்பது பேர் சேர்த்திருக்கிறானோ, எந்த எந்த வீட்டுல சேர்த்திருக்கிறானோ அங்க ஒரு பெண்ணே கிடையாது. பொம்பளை எல்லாமே இப்படி புள்ள பார்த்தான். அது அது உள்ள உள்ள பெண் வாக்காளர் யாருமே இல்லை. அந்த ஐம்பது வாக்காளர்கள்ல ஒரு பொம்பளை வாக்காளரும் இல்லை.
ஆ
அப்ப அந்த மாதிரி வந்து தகப்பனுக்கு அந்த பிள்ளைகளுடைய எண்ணிக்கையை சொல்லும் போதெல்லாம் இவ்வளவு ஒரு ஒருத்தனுக்கு ஐம்பது பிள்ளைகள்லாம் இருக்க முடியாது நம்ம நாட்டுல.
ஆ.
அப்படி இருந்தும் கூட ஐம்பது பிள்ளைய போடுறான். அந்த ஐம்பது பிள்ளைய போட முடியாதுங்கிறவன் என்ன செய்யறான்னா வருஷத்துக்கு நாலஞ்சு பிள்ளைய போட்டு விட்டுறான்.
ஆனா
அப்ப இந்த இதெல்லாம் வெளியே வரணுமா இல்லையா? இது மாதிரி மொத்த தொகு மொத்த ஆ?
ஆனா தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையம் பல பயாலஜிக்கல் மிராக்கல்ல தந்திருக்கு, பயங்கர மேஜிக்கெல்லாம் நடத்தியிருக்கு. என்ன வித்தியாசம்!
பயங்கரமான பயங்கரமான அதிசயம் தான் நடந்துகிட்டு இருக்குது. அது இது ஒரு அதனால வந்து
ஆம்பளை ஆ பத்து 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 ஒரு வீட்டுல பத்து ஆம்பளைங்க மட்டும் இருக்கிறாங்க, ஆனா அவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கு, எப்படின்னு தெரியல. வித்தியாசமா இருக்கு கேட்கவே.
அப்படி இருக்கு. ஆமா, கர்நாடகாவுல கூட அந்த ஒரு ஒரு வீட்டுல வந்து என்ன செஞ்சாங்க, ஆஹ் இதே மாதிரி ஆமா ஐம்பது வாக்காளர் போட்டிருந்தாங்க. அந்த அது வந்து சிங்கிள் பெட்ரூம் உள்ள ஒரு வீடு, அதுல போய் ஐம்பது பேர் குடியிருப்பானா?
ம் ம்.
சிங்கிள் பெட்ரூம் உள்ள ஒரு வீட்டை அட்ரஸ் கொடுத்து அந்த அட்ரஸ்ல இருக்கக்கூடிய வாக்காளர் ஐம்பது பேர் போற விட்டுருக்காங்க. அது போக என்ன செய்யறாங்கன்னா, அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டா, பீகார்ல வெளியிட்ட இந்த வாக்காளர்களை வந்து சில பகுதிகளில் டோர் நம்பர் ஜீரோ, ஒரு ஆளுக்கு இல்ல, பல்லாயிரம் பேருக்கு, பல்லாயிரக்கணக்கான பேருக்கு நெசமா இருந்தா அவனுக்கு ஒரு டோர் நம்பர் இருக்கணும்ல.
ஆ ம் ம்
தெருவை போட்டு விட்டு என்ன செய்யறாங்கன்னா டோர் நம்பருங்கிற இடத்துல சைபர் போட்டு விடுறாங்க.
ம்.
அப்ப டோர் நம்பர் அதாவது சைபர் மண்ணடி, இல்ல சைபர்னா எங்க போய் தேடுவான் ஒருத்தன்?
ஆ ஆ.
அப்ப இந்த ஒரு கேள்வியும் தேர்தல் ஆணையத்தினர் கேட்கிறாங்க. அதை ஏன் நாங்க சைபர் போட்டோம் என்று சொன்னால், வீடு வாசல் இல்லாம நடைபாதை வாசிகளை நாங்க விட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காகத்தான் சைபர் போட்டாகலாம்.
ம் ம் ம். ம்.
இந்த சைபர் போட்டா என்ன அர்த்தம்னு கேட்டா, அந்த தெருவுல ஓரஞ்சாரத்துல படுத்து கிடப்பாங்க, ஆனா அவனுக்கு வீடு இருக்காது, அதனால டோர் நம்பர் இருக்காது. அதுக்குத்தான் செஞ்சோண்டு தேர்தல் கமிஷன் அதுக்கு ஒரு மலுப்பல சொல்றாங்க. சரி, அப்படி பார்த்தீர்கள்னு சொன்னா இதே நடைபாதை ஆட்கள் வந்து சென்ற தேர்தலில் வாக்களித்தாங்களா இல்லையா? சென்ற தேர்தலில் ஜீரோ போட்டீங்களா?
ம் ம்.
சென்ற தேர்தலில் நடை இதுக்கு முந்தைய நடைபாதை வாக்காளர்கள் வாக்களிக்கும் பொழுது அவங்களுக்குலாம் ஜீரோ போட்டீங்களா? ஜீரோ போடல. அப்ப ஜீரோ போடுறது என்னன்னு கேட்டா, இவங்களுக்கு இப்போ உண்டாக்குனதுனால ஒரு நம்பரை போட்டா கண்டுபிடிச்சிருவாங்க. ஐநூத்தி பன்னெண்டாம் நம்பர்னு போட்டு ஐநூத்தி பன்னெண்டுல போய் விசாரிச்சு போடுவாங்க.
ம் ம்.
அப்ப விசாரிக்க கூடாதுன்னு சொன்னா எல்லாம் சைபர் சைபரா ஒரு அப்ப ஆயிரம் பேரை போடு, ஒரு வார்டுல ஆயிரம் பேர் சைபர் டோர் நம்பர்ல இருக்கிறாங்கன்னு போட்டா இந்த எதிர்கட்சிக்காரன் எப்படி கண்டுபிடிப்பான்? எப்படி ஆய்வு செஞ்சு இந்த முறைகேடை வெளியே கொண்டு வருவான்? அதுக்காக என்ன செய்யறாங்கன்னு கேட்டா அந்த சைபர் போட்டு வச்சுக்கிறாங்க. கொஞ்சம் நெஞ்சம் பண்ணலை, ஆனா எல்லாத்துக்குமே மரண அடி நிச்சயமா வரும். இது போக ராகுல் இந்த பாத யாத்திரையை அதோடு நிறுத்திக்கிறாம தேர்தல் கமிஷனை வந்து கேரோ பண்ணணும். தேர்தல் கமிஷன்ல போய் முற்றுகையிட்டு இந்த தேர்தல் கமிஷனர் பதவி விலகிற வரைக்கும் நாங்க வெளியேற மாட்டோம், நீ சுட்டாலும் சரி, நீ கைது பண்ணாலும் சரி, என்ன செஞ்சாலும் அவருடைய ராஜினாமாவை நாங்க கோருகிறோம்னு சொல்லி கூப்பிட்டா இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்கள் வர, கோடிக்கணக்கான மக்கள் வர தயாரா இருக்கிறாங்க.
ம் ம்.
இன்றைக்கு உள்ள மக்களுடைய கொந்தளிப்பை பார்க்கும் பொழுது கடுமையான அதிருப்தியில் இருக்கிறாங்க.
ம் ம்.
அதனால சும்மா ஒரு ஊர்வலம் போறதுங்கிறது இது இது ஒரு பயனுள்ளதுதான். பீகார் நடத்துற யாத்திரை இதை விட ஒரு பயனுள்ள ஒரு வேலை என்னவா இருக்கும்னு கேட்டா, தேர்தல் கமிஷனுக்கு ஒரு அச்சம் வரணும். நாட்டு மக்களை பத்தி அவன் பயப்படணும்.
தேர்தல் கமிஷனுக்கு நம்ம பயப்பட தேவையில்லை, நம்ம தான் எஜமானர்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர், நம்ம தான் மன்னர்கள்.
ம் ம்
அப்ப ஜன ஆட்சி, ஜனங்களுடைய ஆட்சி தான் நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப மக்கள் புரட்சி வந்து எல்லாரும் சேர்ந்து அவர் வெளியேறித்தான் ஆகணும் என்ற ஒரு நெருக்கடியை கொடுத்தால் கண்டிப்பாக இந்த நெருக்கடியினால் அவர் ராஜினாமா பண்ண வேண்டிய நிலை ஏற்படும். ஏன்னா அதிக மக்கள் திரண்டான்னு வைங்களேன், அவங்களுக்கு இயல்பாகவே ஒரு பயம் வரும், என்ன நடந்துருமோ, ஒரு கூட்டமாக திரண்டாங்களே வெளியே போக முடியாதோ, அடிப்பாங்களோ, அந்த மாதிரி அளவுக்கு வந்தா தான் இந்த திமிர்லாம் வராது. எல்லாத்துக்கும் மேல இந்த மக்களுக்கு அதிகாரம் கூட இருக்குன்னு உங்களுக்கு விளங்க வைக்கிறதா இருந்தா தேர்தல் கமிஷனை நோக்கி, தலைமை தேர்தல் கமிஷனர் அலுவலகத்தை நோக்கி இவங்க முற்றுகையிட்டு கேரோ பண்ணிடணும், வெளியேறக்கூடாது.
ம்
அவர் ராஜினாமா பண்ற வரைக்கும் எத்தனை நாள் ஆனாலும் இதை விட்டு எந்திரிக்க மாட்டோம்.
ம் ம்
அவன் இழுத்து இழுத்து கொண்டே வச்சால் மர வந்து உட்கார்ந்துடணும், அப்புறப்படுத்தினா கூட மறுபடியும் வந்து என்ன செய்யணும், உட்காரணும், விடாம இருக்கணும். அந்த மாதிரி ஒரு வீரியமிக்க ஒரு போராட்டம் செஞ்சாங்கன்னு சொன்னா இந்த தேர்தல் கமிஷனர் வந்து பயந்து ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பயந்து ஓடாட்டா கூட வேற இன்னொரு தடவை இந்த வேலையை செய்ய மாட்டாங்க. இந்த இந்த எதிர்ப்புடைய வேகத்தை பார்த்துட்டு தமிழ்நாட்டுல இந்த வேலையை செய்யறது நிப்பாட்டுவாங்கல்ல, ஆந்திராவுல செய்ய மாட்டாங்க, கர்நாடகாவுல செய்ய மாட்டாங்க, பீகார் தான் முதலும் கடைசியுமா இருக்கும்.
ம் ம்
அந்த மாதிரி ஆகுறதா இருந்தா போராட்டம் வந்து அவங்களுக்கு ஒரு பீதியை உண்டாக்கணும். மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துறதும் தேவைதான். அதை விட தேவை என்னன்னு கேட்டா அதிகார வர்க்கத்துக்கு வந்து உன்னை விட மக்கள் சக்தி பெருசுன்னு காட்டணும். அதை செஞ்சாருன்னா இன்னும் அதிக பயனுள்ளதா இருக்கும்.
அந்த அளவுக்கு. ஆனா இப்ப நிறைய முதலமைச்சர்கள் கலந்துக்கிறாங்களே, நம்ம சிஎம்லாம் கலந்துக்கிறாரு. ஸோ இது ஒரு பெரிய இல்ல.
ஆமா, இந்த முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, கர்நாடக முதலமைச்சர் கலந்துக்கிறாரு, நிறைய கலந்துக்கிறாங்க.
ஆமா
மத எதிர்கட்சி தலைவர்கள்லாம்
ஆமா மம்தா இவ
ஆமா, இவர் முலாயம் சிங் அவருடைய ஒரு ஆமா ஆமா அவங்கெல்லாம் ஆமா.
மம்தாலாம் வந்து நின்னாங்கன்னா, ஆமா அகிலேஷ் வர்றாரு, அகிலேஷ். ஆமா, அப்ப அது ஒரு பெரிய ஒரு அதிர்ப்பலையை ஏற்படுத்தும்ல அகிலேஷ் போன்றவங்களாம் வரும்போது.
யாரு? பெரிய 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 ஒரு பெரிய மக்கள் கூட்டமும் தாறுமாறா வருது இந்த பாத யாத்திரையில.
ஆ ஆ
கூட்டம் ஏற்கனவே ஒருக்கா பாத யாத்திரை போனாரு ரா Rahul Gandhi சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, இந்தியா முழுதும் போனார்ல, அந்த யாத்திரைக்கு வந்த கூட்டத்தை விட அதிகமா வருது இப்ப கூட்டம்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ
அதிக அதிக அதிகமான அளவுக்கு மக்கள் திரள்றாங்க. மக்கள்கிட்ட நல்ல மெசேஜ் ரீச் ஆயிருக்குது.
ஆ ஆ ஆ கண்டிப்பா இந்த பாத யாத்திரையின் மூலமாக ஜனநாயகம் காப்பாற்றப்படணும். பாஜக பாஜக தேர்தல் ஆணையம் செய்த அந்த ஆமா இவ்வளவு ஒரு ஒரு முறைகேடான விஷயம் செஞ்சிருக்காங்க.
காப்பாற்றப்படும், கண்டிப்பா காப்பாற்றப்படும்.
அதை அம்பலப்படுத்தும் நோக்கில் Rahul Gandhi எடுக்கின்றார் இந்த முயற்சி. பார்ப்போம் இது இது எந்த அளவுக்கு வரப்போகுதுன்னு.
ம்.
இது அவங்க செய்கின்ற அனைத்து தவறுகளுக்கும் ஒரு இறுதி யாத்திரையாக அது இருக்கணும். இது இந்த ஒரு இடத்துல பாத யாத்திரை. ஏன்னா இல்லைன்னா ஜ ஜனநாயகத்துக்கு மரியாதை.
ஆமா ஆமா,
நான் எந்த கட்சி வேணாலும் நாட்டை ஆளட்டும், ஆனா இந்த முறை இந்த ஆமா எனக்கு செல்வாக்கா உங்களுக்கு செல்வாக்கான்னு நம்ம ரெண்டு பேரும் மக்களை சந்திச்சு ஜெயிக்கலாம் தோக்கலாம்.
இருக்காது இருக்காது. வேஸ்ட், ஜனநாயகமே வேஸ்ட், தேர்தலே வேஸ்ட். அப்புறம்
ஆனா எல்லா ஓட்டையும் நான் திருடி வச்சுக்கிட்டு நான் தான் ஜெயிச்சேன்னு நானே சொல்லிக்கிட்டு இருந்தா அது எப்படி சரியா இருக்கும்?
ம், ம்.
அதனால Rahul Gandhi எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி எப்படி போகுதுன்னு பார்க்கணும்.
அந்த மாரி சரியா வராது. ம்.
தமிழ்நாடு ஆதரவு கரம், உத்தரப்பிரதேசம் ஆதரவு கரம், கர்நாடகான்னு கொடுத்துருக்காங்க. மம்தா எல்லாரும் திரளும் போது இன்னும் சொல்லப்போனால் கெஜ்ரிவால் போன்றவர்கள்லாம் வரணும். அதுக்கு பார்ப்போம் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது. ஆனால் கோடிக்கணக்கில் திரள்வார்கள்னு நீங்கள் சொன்ன மாதிரியே ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒரு பாஜகவுக்கு இது ஒரு உண்மையிலேயே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தியிருக்கும் அமித்ஷா மோடிக்கு.
இருக்கு, இருக்கு.
பார்ப்போம் ராகுல் எடுக்கிற முயற்சி என்ன, எப்படிலாம் போக வாய்ப்பு இருக்குங்கிறத உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் தெரிவிச்சிங்க.
ம்.
உங்கள் நேரம் ஒதுக்கி உங்களுடைய பார்வைகளை முன்வைத்ததுக்கு மிக்க நன்றி.
சரி.